வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். நூற்றுக்கணக்கான அரச உத்தியோகத்தர்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். விவசாயிகளுக்கு அரசாங்கம் வெளியிட்ட மகிழ்ச்சியான அறிவிப்பு. மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கில் அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானம். ஈரான் துப்பாக்கிச் சூட்டில் 2 நீதிபதிகள் பலி. இனி விரிவான செய்திகள். சமுத்தி அபிவிருத்தி திணைக்களத்தில் பணியமர்த்தப்பட்ட 363 அதிகாரிகளின் தனிப்பட்ட கோப்புகள், அவர்கள் நியமனங்களை பெறுவதற்காக சமர்ப்பித்த கல்வி சான்றிதழ்கள் போலியானவை என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை தேசிய கணக்காய்வு அலுவலகம் வெளியிட்ட வருடாந்த ஆண்டறிக்கை இதனை வெளிப்படுத்தியுள்ளது. 2019ஆம் ஆண்டுக்குள் இந்த குழுவில் 77 பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டதாகவும், சட்டத்தின்படி இழப்பீடு பெறுவதற்கான ஒப்பந்தத்தின்படி 20 பேர் சேவையை விட்டு வெளியேறியதாகவும் கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதன்படி மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின்படி கம்பாந்தோட்டை மாவட்டத்தில் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற 30 அதிகாரிகளுக்கு அவர்கள் நியமிக்கப்பட்ட நாளிலிருந்து ரூபாய் 95 மில்லியன் ஊதியம் வழங்கப்பட்டுள்ளது. அத்தோடு 2023ஆம் ஆண்டில் மாத்திரம் மொனராகலை மாவட்டத்தில் 4 அதிகாரிகளுக்கு 40 மில்லியன் ரூபாவும், கொழும்பு மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் 17 அதிகாரிகளுக்கு 87 மில்லியன் ரூபாவும் ஊதியம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதற்கு பொறுப்பான அதிகாரிகள் இது தொடர்பாக தேவையான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்று தேசிய கணக்காய்வு அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் அரசாங்க சேவை ஆணைக்குழுவின் விதிகளின்படி அத்தகைய அதிகாரிகளின் நியமனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டவுடன் உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும் என்றும், அரசாங்கம் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளாக செலுத்தும் அனைத்து பணத்தையும் அந்த அதிகாரிகளிடம் இருந்து வசூலிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுகர்வோர் பொருட்களின் விலைகளை கட்டுப்படுத்தவும் நுகர்வோருக்கு நிவாரணம் வழங்கவும் நாடு முழுவதும் உள்ள லங்கா சதோச கடைகளின் எண்ணிக்கையை 1000ஆக அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வர்த்தக மற்றும் வணிக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் பொது சந்தை வளாகத்திற்கு முன்பாக அமைந்துள்ள சதோச விற்பனை நிலையத்தை புதுப்பித்த பின்னர் திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், 2025ஆம் ஆண்டுக்குள் வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்வதற்காக 150க்கும் மேற்பட்ட சத்தோச கடைகளை திறக்க நாங்கள் தயாராக உள்ளோம். அடுத்த 3 ஆண்டுகளில் வாடிக்கையாளர் சேவை மையங்களாக சத்தோச கடைகளின் எண்ணிக்கையை 1000ஆக அதிகரிக்க நாங்கள் பணியாற்றி வருகிறோம். கடந்த 3 மாதங்களில் பொருட்களின் விலையை 17% குறைத்துள்ளோம். கடந்த மாதம் 40 அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் 8% குறைக்கப்பட்டுள்ளன. எனவே பொருட்களின் விலைகளை குறைத்து பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் பொருட்களை வழங்குவதற்காக சத்தோச கடை வலையமைப்பை விரிவுபடுத்த நாங்கள் பணியாற்றி வருகிறோம் என்று கூறியுள்ளார். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் உப்பு அடுத்த வாரம் நாட்டை வந்தடையும் என இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஜனவரி 31ஆம் திகதிக்கு முன்னர் 30,000 மெட்ரிக் டன் உப்பை இலங்கைக்கு கொண்டு வர திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முந்தைய பருவமழை காலத்தில் உள்ளூர் உப்பு உற்பத்தியில் ஏற்பட்ட பாதிப்பு காரணமாக உப்பை இறக்குமதி செய்ய அரசாங்கம் முடிவு செய்திருந்தது. அதன்படி நாட்டிற்கு உப்பு இறக்குமதி செய்ய 2 இறக்குமதியாளர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஈரான் தலைநகரில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 2 நீதிபதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். தெஹ்ரானில் உள்ள நீதிமன்ற கட்டிடத்தில் குறித்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இதன்போது துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டவர் சம்பவ இடத்திலேயே தனது உயிரை மாய்த்து கொண்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை அந்நாட்டு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.